வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட பொதுமக்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பேரூராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது மற்றும் ஆறாவது வார்டு பகுதி நரசிம்மன் நகராகும். இப்பகுதியில் பல்வேறு சமூக மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் ஆனைமலை பேரூராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு பொன்னகர் பகுதியில் விளையாட்டு பூங்கா அமைக்க டெண்டர் விடப்பட்டு சுமார் நான்கு மாதங்களுக்கு பின்பு பணி துவக்கப்பட்டது. இந்நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் பொன்னகரில் விளையாட்டு விளையாட்டு பூங்காக்களை அமைத்தால் மது பிரியர்கள் ஆக்கிரமித்து விடுவார்கள் எனவும் சமுதாய கூடம் கட்டினால் பல்வேறு சமூக மக்களுக்கு பயனாக இருக்கும் எனவும் விளையாட்டு பூங்கா அமைப்பதை எதிர்த்து பூங்கா எதிர்ப்பு குழுவினர் தமிழக முதலமைச்சர் தனிப்பிரிவு மற்றும் மாவட்ட ஆட்சியர், பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் ஆகியவர்களுக்கு புகார் மனுக்கள் அனுப்பியும் உள்ளனர். இந்நிலையில் இன்று பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை சுமார் பத்து மணி அளவில் நரசிம்மன் நகர் பகுதி பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். சம்பவம் அறிந்த ஆனைமலை காவல் நிலைய போலீசார் மற்றும் ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் பேரூராட்சி அலுவலகத்தில் முற்றுகையிட்ட பொதுமக்களிடம் நேரடியாக பேச்சுவார்த்தை ஈடுபட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பேசி நல்ல முடிவு எடுக்கப்படும் என ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் உறுதியளித்ததின் பெயரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இச்சம்பவம் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.
என் பேர் சிவகுமாருங்க. ஐந்தாவது மற்றும் ஆறாவது பகுதியை சேர்ந்த நபருங்க. எங்களை வந்து பொன்னகர் பகுதியில் வந்து பொதுநல சமுதாய கூடம் வந்து கட்டித்தர சொல்லி வந்து பஞ்சாயத்து போர்டு அலுவலகத்துக்கு முன்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். ஏற்கனவே வந்து நாங்கள் பல முறை வந்து மனு கொடுத்துருக்கோம். மே மென்மேலும் வந்து மேலே உள்ள அதிகாரிகளெல்லாம் பார்த்துருக்குறோம். திரும்ப வந்து அந்த இடத்துல வந்து பார்க் அமைப்பதாக சொல்லி இப்போ வந்து அரசு தரப்பில் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு எப்போவுமே வந்து மன திருப்தி படுத்தலை. எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் பொதுவானது பொதுநல சமுதாய கூடம் அங்கே இருந்தது அப்படின்னா எல்லா ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் வகையில் செய்து தர சொல்லி நான் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறேங்க.